இந்த ஃபார்மர் வாட்டர் சப்ளை ஐ கௌரவ அவர்களே நான் ஒரே ஒரு விஷயம் இந்த இடத்துல உங்கள்கிட்ட எடுத்து சொல்லலான்னு இருக்கேன் முழு மரியாதையோட தான் நான் சொல்லலான்னு இருக்கேன் கௌரவ டிவி சானக் அவர்கள் வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபித்தார் ஒரு ரிப்போர்ட் பிரகாரம் குரோமியம் வந்து பத்து எம்ஜியில் இருக்க வேண்டியது பதினாலு எம்ஜியில் இருக்கு அதுக்கு வந்து கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் வந்து நான் இன்னும் கொஞ்சம் நாட்கள்ல ஒரு நிமிஷம் நான் பேசி முடிச்சிடுறேன் கௌரவ அமைச்சர் வசந்த சமரசிங்க அவர்கள் சொல்லியிருந்தாரு நான் திருப்பி அதுக்கு பதில் சொல்றேன் அதை நாங்க ஏத்துக்குறோம் நீங்க வந்து மறுபடியும் ஆட்டம் பூட்டன் இல்ல உறுப்பினர் இல்ல உறுப்பினர் அவர்களே உறுப்பினர் அவர்களே தோட்ட மக்களை பற்றி இனிமேல் நீங்கள் பாச நீங்கள் தோட்ட மக்களை பற்றி இனிமேல் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதை இல்லை சரியா அதனால வெரி சாரி மன்னிச்சு கொள்ளுங்க நான் உங்களோட வாக்குவாதக்குங்கிறது இந்த இடத்துக்கு வர இல்லை நாலு மதத்தாஞ்சு ஒன்றே என்ன கேட்டேன் அவ்வாறான பிரீமியம் இருக்குமாக இருந்தால் அதன் ஊடாக அது உண்மையாக இருக்கும் இருக்கும்போது அது உண்மையை நாங்கள் சொல்றதுக்கும் தயார் அதே நேரத்தில் அது அவ்வாறான ஒரு பீதியை எழுப்புகின்ற செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றது என்பதை தான் சுட்டிக்காட்டினை தவிர வெறுமனே சும்மா சும்மா இதுகளை பற்றி நான் சொல்கிறதுக்கு வரல அதனால வேண்டி நீங்கள் இதை பற்றி அலட்டிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை தோட்ட தொழிலாளர்களை பற்றி பார்க்குறதுக்கு நாங்கள் இருக்கிறோம் ஏன்டா தோட்ட தொழிலாளர் அன்றைக்கு உங்களை கை விட்டுருக்காங்க ஏன்னா இந்த தோட்டத் தொழில் துறை ஏன்னா தோட்டத் தொழில்துறை அமைச்சர் இருக்கிறார் இன்றைக்கு சமத்த வித்யாரத்ன அவர்கள் அந்த வேலையை நல்ல முறையில் பார்த்து கொண்டு செல்லுகின்றார் அப்போ அதனால வேண்டி அது சம்பந்தமாக நீங்கள் வெறுமனே அலட்டி கொள்ள வேண்டாம் என்று நாங்கள் earn the most trusted british law degree in town llb r hans uk from buckinghamshire new university at idm nations campus your legal journey starts here